இன்னைக்கு காலையில் வழக்கம் போல் சைக்கிள் எடுத்துக்கிட்டு ரோட்டில் போய்கிட்டு இருந்தாங்க. குழுவாக சேர்ந்து நிறைய பேர் காவி துண்டு கட்டிக்கிட்டு பேகை மாட்டிக்கிட்டு கையில் வேல் எடுத்துக்கிட்டு விறுவிறுவிறுன்னு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. சரி, எங்கே போகிறீங்கன்னு அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்தாங்க. நடைபாதையாக பழனிக்கு முருகரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. வரும் 25ஆம் தேதி பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பழனிக்கு பாத யாத்திரையாகவே போய்கிட்டு இருக்காங்க. அதுவும் எங்கேருந்து அப்படின்னா விழுப்புரத்துலேருந்து பழனி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் நடந்தே போகிறாங்க. 7 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட பேசினதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாமிங்களா, நீங்களாம் எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
பழனி பழனி பழனி
பழனிங்களா? பாத யாத்திரைங்களா? என்ன விசேஷங்க?
பங்குனி பங்குனி
பங்குனி உத்திரங்களா? எங்கேருந்து வரீங்க?
நர்சிங் விழுப்புரம்.
நரசிங்க.
விழுப்புரம்
விழுப்புரங்களா? விழுப்புரம் டு பழனி பாத யாத்திரையாக போகிறீங்க. பழனி பங்குனி உத்திரத்துக்குங்களா? எத்தனை நாள் ஆகுங்க?
7 நாள் ஆகும்.
7 நாள் ஆகுங்களா? அங்கே கரெக்டாக பங்குனி உத்திரத்துக்கு போவீங்களா எப்படிங்க?
இல்லை இல்லை, பங்குனி உத்திரத்துக்கு சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு
ஆ, ரிட்டன் வரும்போது எப்படிங்க? பஸ்ஸில் வந்துடுங்க.
பஸ்ஸில் ரிட்டர்ன் வருவோம்.
வருஷம் வருஷம் போவீங்களா?
ஆ.
கிட்டத்தட்ட இங்கேருந்து 30, 350, 400 கிலோமீட்டர் இருக்குங்களா?
350 கிலோமீட்டருங்க.
350 கிலோமீட்ரு.
ஆமாம்.
ம்.
உளுந்தூர்பேட்டை போய் இப்படி வேப்பூர், தொழுதூர், அப்படி போய் வாலிகண்டாபுரம், எலும்பலூர், எலும்பலூர் போய் இப்படி பெரம்பலூர் ரூட்டு இருக்குதா, அதை போய் அப்படி போடுவோம்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஸோ மெயின் அந்த பைபாஸில் போக மாட்டீங்க?
அப்படி போக மாட்டோம்.
ஆ, ஏன், என்ன ரீசனுங்க? அதுதான் வண்டி போக்குவரத்து அதிகமாக இருக்குமா?
ஷார்ட் வழி
ஷார்ட் வழிங்களா அது? ஸோ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடப்பீங்க?
40 கிலோமீட்டர் நடப்பாங்க.
ஒரு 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 நாளைக்கு.
ஆ,
இப்போ நடந்துட்டு அதுக்கப்புறம் எங்கே போய் ரெஸ்ட் எடுப்பீங்க? எப்படி நைட்டில் நடப்பீங்களா இல்லை படுத்துட்டு தூங்கி விடுவீங்களா?
நைட்லலாம் நடப்பானு இவனுங்களாம்.
ஆ ஆ
நைட்டில் பாதி பேர் படுத்துன்னு தூங்கிட்டு போவான், பாதி பேர் போய்க்கினே இருப்பான்.
ஆ ஆ. ஓ
நான் எங்கேயும் நிற்க மாட்டான்.
ஆ
காற்றாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் போய்க்கினே தான் இருப்பானுவான்.
ஆ. ம். இப்போ சாப்பாடு இந்த மாதிரிலாம் இப்போ ஹோட்டலில் தான், வழியில் தான் சாப்பிட்டுக்கணுங்க.
ஆமாம், நாங்களே போட்டுக்குவோம்.
நீங்களேண்ணா?
போகிறாளே
இல்லை இல்லை.
அவங்கவுங்க காசு கொடுத்து அவங்க அவங்கள போடுவாங்க. பெராத்தனக்காரும் வழியில் போடுவாங்க.
ஓ அப்படிங்களா? போகிற வழி எல்லாமே அன்னதானமாக நடக்குங்களா?
ஆமாம். ஆ, இப்போ அங்கே புதுப்பேட்டை மணிக்காரர் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ.
அவர் காலை டிப்புன்னு சாப்பாடு.
ஓ, அவங்கவுங்க அவங்க ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆ.
ஆமாம், அவங்க செஞ்சா போடுவாங்க.
ம். ஒரு சில பேர். ம் ம்.
சமையல்கார் வச்சு செஞ்சாக போடுவாங்க. எங்களுக்கு
ஸோ இந்த மாதிரி எல்லா ஊர்கள்லேருந்தும் வராங்களா பாத யாத்திரையா?
பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம் அங்கேருந்து இப்படி வராங்க.
ஆ. பார்க்குற முருக பக்தர்களுக்கு என்ன சொல்கிறீங்க? முருகருடைய அருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கிடைக்குதுங்க.
கிடைக்குதுங்க, அருள் கிடைக்குது.
ஆ ஆ ஆ.
எங்கள் ஊர்லேயே அருள் கிடைக்கிறதோடு தான் 34 வருஷமாக வராங்க.
34 வருஷமா தொடர்ந்து நான் பாத யாத்திரையா?
ஆமாம் ஆமாம்,
பா. ஆ ஆ ஆ
34 வருஷமாக தான் போகிறோம் நாங்கள்.
ஆ ஆ. ஸோ கண்டிப்பாக முருகருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்குது.
இது பங்குனி உத்திரம் மட்டும்தானுங்களா இல்லை வேறு ஏதாவது நாட்கள்லையும்?
பங்குனி உத்தரம் தான்.
பங்குனி உத்திரத்துக்காக தான் செய்கிறது. ம்.
அதேமாரி வெளியிலேருந்து அந்த அந்த பக்கத்துலேருந்து போவாங்க. அவங்களுக்கு போய் நாங்கள் செஞ்சுட்டு வருவோம்.
ஆ ஆ ஆ
அவங்க தைப்பூசம் போவாங்க. நாங்கள் போய் கும்பலாக இருந்து நாங்கள் வழியில் அவங்கள கூட்டி அனுப்பிச்சிட்டு சாப்பாடெல்லாம் வழியில் போட்டு நாங்கள் அனுப்பிச்சிட்டு வருவோம் அவங்கள தைப்பூசத்துக்கு.
ம். ஓ, நீங்களும் வேண்டுதலுக்கு நீங்களும் பண்ணுறீங்க. ஆ. ம் ம் ம்.
இப்போ எங்களை அனுப்புறதுக்கு அவங்க இருப்பாங்க அந்த ஏரியாவிலலாம்.
ஓ, சரிங்க சரிங்க. ஸோ இதுக்கு ஏதாவது பெர்மிஷன் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணுங்களா? இல்லை நாம் யார் வேணாலும் நம்ம போகலாங்களா அந்த மாதிரி நடந்து போகிறதுக்கு?
யார் வேணுமோ போகலாம், யார் வேணுமோ.
ஆ.
இப்போ இதே நாங்கள் போகிறோமோ எங்கள் கூட கூட வந்து போகலாம்.
ம்.
நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இதுமாரி இந்த தேதியில் வரோம்னா எங்கள் கூட வந்து நீங்கள் கலந்துக்கணும், நீங்கள் போகலாம்.
எங்கேருந்து வந்தாலும். ம். அவங்களோட போகலாம். ஓகே ஓகே. சரிங்க ஐயா, பார்த்து போய்ட்டு வாங்க.
ஆ சரி, போய்ட்டு
நன்றிங்க.
வர மாரி இருந்தால் வாங்க.
ஆ ஆ சரிங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
ஆ சரி.
இது போல் நீங்கள் பழனிக்கு பாத யாத்திரை போன அனுபவம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வர பங்குனி உத்திரத்துக்கு யார் யாரெல்லாம் பழனி முருகரை தரிசனம் பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அந்த முருகருடைய அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. சார், நல்லபடியாக உங்களுடைய பயணம் அமையணும்.